Super star rajinikanth இன்று முன்னணி நட்சத்திரமாக இருக்கின்றார் என்றால் அவர் அந்த விஷயத்தை சாதாரணமாக செய்துவிடவில்லை. எத்தனையோ அவமானங்கள், கஷ்டங்களை தாண்டித்தான் இந்த நிலைக்கு உயர்ந்து இருக்கின்றார். ஆனாலும் அவர் இன்றும் எளிமையாக இருப்பதுதான் ஆச்சரியம். சினிமா உலகில் ரஜினிக்கும் கமலுக்கும் குருநாதராக இருந்தவர் இயக்குனர் கே பாலச்சந்தர். இருவரும் இணைந்து நடித்த படம் தான் அபூர்வ ராகங்கள். ஆனால் ரஜினிக்கு இதுதான் முதல் படம். அந்த படத்தின் மூலம் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth. இவர் திரையுலகில் சாதித்தது அசுரத்தனமான வளர்ச்சி. ஆரம்ப காலகட்டத்தில் சிவாஜியும் எம்ஜிஆரும் இவருக்கு அறிவுரை கூறினார்கள். sivaji rajinikanthஇடம் படப்பிடிப்புக்கு மட்டும் எப்போதும் லேட்டாக வந்துடாதே, அப்படி லேட்டா வர்றதுக்கு நீ வராமலேயே இருந்துடலாம்னு கூறியுள்ளார். அதே போல் எம்ஜிஆரும் ரஜினியிடம் புகைப்பழக்கம், மது பழக்கத்தை அடியோடு நிறுத்திவிடு, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்று கூறியுள்ளார். இதில் சிவாஜியின் அறிவுரையை அப்படியே ஏற்றுக்கொண்டார் ரஜினி. எம்ஜிஆரின் அறிவுரையை எப்படி ஏற்றுக்கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியாதா என்னன்னு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லக்ஷ்மணன் தனது பதிவு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். ஏன்னா படங்களில் ரஜினி சிகரெட்டை ஸ்டைலாக பற்ற வைப்பது போன்ற காட்சிகள் வரும். அதே போல மது அருந்திவிட்டு உளறுவது போன்ற காட்சிகளும் வரும். அது கதைக்கு அவசியமாக இருந்த போதும் mgr அப்படி தன் படங்களில் நடித்ததில்லை. அது தனது ரசிகர்களும் பின்பற்ற காரணமாகிவிடும். இன்னொரு விஷயம், தன் உடல் நலத்திற்கும் கேடு என்பதை உணர்ந்து இருந்தார். அதனால்தான் mgr இந்த ஆலோசனையை வளர்ந்து வரும் நடிகராக இருந்த ரஜினியிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் அண்ணாமலை படத்தில் ரஜினி ஸ்டைலாக சிகரெட்டை பற்ற வைப்பதுதான் அவரது ட்ரேட்மார்க்கெட்டாக இருக்கிறது. கமலின் ஆலோசனையை கூட ஏற்றுக்கொண்டு ரஜினி தனியாக நடிக்க ஆரம்பித்து விட்டார். அந்த வகையில் சிவாஜியின் அறிவுரையையும் ஏற்றுள்ளார், எம்ஜிஆரின் அறிவுரையையும் ஏற்றிருக்கின்றார். ஆனால் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டாரா என்றால் அங்குதான் இடிக்கிறது.